செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் அங்கே இருக்கிற குமாரவாடி அப்படிங்கிற இடத்துல ஒரு சாமியை தேடி நம்ம வந்திருந்தோம். அங்கே தான் போயிட்டுருக்கோம். நம்ம வந்து அண்ணன் வந்து எங்கேயோ வேலைக்கு கிளம்புனாரு. ஆனால் நம்ம வந்து அந்த கோவில் எங்கே இருக்குன்னு கேட்டதுமே வந்து பார்த்திங்கன்னா அவர் வரலைன்னா கண்டிப்பாக இங்கே நம்மளால் வர முடியாது. அவர் யாருன்னே தெரியாது. அவர் பேர் குமார். கேட்டோடனே வந்து பார்த்திங்கன்னா அவர் வேலைக்கு போனவர் எங்களையும் உட்கார வச்சு டூ வீலரில் கூப்பிட்டு வந்து இந்த இடத்துல வந்து சாமியை காட்டுறாரு. அந்த சாமியை தான் பார்க்க போகிறோம். வா, கோவில் இருந்திருக்கு. கல்லெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. ஆவுடை உடஞ்சிருக்கு பாருங்க. ஆனால் சிறப்பான பூஜைகள் வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷத்துக்கும் இங்கே இருக்கிற மக்கள் வந்து அழகான வழிபாடு வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. கோவில் இருந்ததுக்கான அடையாளம் இந்த பாருங்க. கோவிலோடைய அந்த விமானத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கோவில் சிற்பங்களோட உடைய கற்கள் தான் அங்கே கிடக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே பாருங்க, அங்கே இருக்குது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பல கற்கள் உள்ளே இருக்குது. அப்போ ஒரு கருவறையில் இருந்த ஒரு கோவிலாக இருந்த சாமி இது. இங்கே இருந்த செங்கலாண்ணே, இங்கே தான், இங்கே இருந்தது தான். வா, செங்கல். இது வந்து அரை செங்கலுங்க. இங்கே பாருங்க, அரை செங்கல். இது முழு செங்கல் கூட கிடையாது. இது எத்தகைய கால பழசுங்கிறது இந்த செங்கல்ல வச்சும் சுற்றி இருக்கிற கல்லையும் வச்சு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இங்கே வந்து இப்போ மேற்கூரை அமைச்சு கொடுத்தா போதுமாண்ணே? சரிங்களா, நம்ம பண்ணி கொடுக்கலாமா? இதுக்கு கரண்ட் இல்லைன்னா எங்கேருந்து நான் இழுக்கிறதுக்கு, அந்த பண்ணி கொடுக்கறதுக்கு?
கரண்ட்டு தான் அவங்ககிட்ட தான் கேட்டு வாங்கணும்.
இல்லைன்னா பண்ணியே எடுத்துகிட்டு வரணும். சரிங்கண்ணே, நம்ம அதிகபட்சம் இந்த மாதத்துக்குள்ளே பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? கூட்டம்
பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா இப்போ இங்கே வந்து சாமி கும்பிட போகிறவங்க நிம்மதியாக வந்து கும்பிட்டு லோக்கலாக
கும்பிடுவாங்க. சரி, நம்ம நந்தி வச்சு ஒரு வழிபாடே வந்து நம்ம உண்டு பண்ணி தருவோம். சரிங்களா? சரி, திருப்பணி பண்ணுற வரைக்கும் கூட இருங்க. ஆ சரிண்ணே, ரொம்ப நன்றி கூட்டம் வந்ததுக்கு.